ஒரு கேள்வி, விசுவாசிகளாகிய நீங்கள் மீண்டும் கேட்டு பார்க்க வேண்டிய கேள்வி. இந்த நொடி இங்க இருக்கிற நீங்கள் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? அந்த தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை இந்த நொடி நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அநேக நேரத்தில் நாம் எல்லாமே செய்வோம், ஆனால் தேவன் இருக்கிறார், அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் தனது சபையை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் நாம கடவுளை ஆராதிக்க ஒன்று கூடும் பொழுது கடவுள் இங்கு இருக்கிறார், அவர் உங்க சிந்தனைகளையும் இருதயத்தின் யோசனைகளையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற சிந்தனை உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் தனது வேதத்தின் மூலமாய் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் தனது சபை பாவம் செய்து தன்னை விட்டு விலகும் பொழுது கோபம் உள்ளவராய் சிட்சிக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் தனது சபையை பராமரிக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் தனது சபையை கட்டுகிறார். ஏன் சபையின் மீதான வேதபூர்வமான எண்ணமும் அக்கறையும் தேவ பயமும் நம்மிடம் இல்லை? காரணம், இன்னும் தேவன் யார் என்று சிந்தனை நம்மிடம் இல்லை. நான் கடவுளை குறித்து அறிந்தேன் அப்படின்னா கடவுளுடைய வீடாகிய திருச்சபையில பயமும் ஒழுக்கமும் பரிசுத்தமும் எனக்குள்ள வரும்.